மூன்று ஆண்டுகளாக தான் இந்த குரல் தமிழ்நாட்டில் கேட்குது. மத்திய அரசு நிதி ஒதுக்கல பட்ஜெட்ல, தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கல, தமிழ்நாட்டை பென்ஷன் பண்ணலன்னு. இந்த நிதி எல்லாமே எல்லா மாநிலங்களுக்கும் இயற்கையான கொடுக்கப்பட்ட நிதி தான். ஆஹ் அதுல சில மாநிலங்களுக்கு பெயர் மென்ஷன் பண்றாங்கன்னா அங்க ஏதாவது நிதி ஒதுக்கீடு இருக்கும், ஏதாவது ஒரு ஸ்கீம் ரொம்ப நாள் பெண்டிங் இருந்து கேட்டிருப்பாங்க, அதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கும். இது முழுக்க முழுக்க திமுக சொல்கிற வடிகட்டிய பொய். ரெண்டாயிரத்தி பதினா பதினாலுல இருந்து மாண்புமிகு மோடி அவர்கள் அரசாங்கம் இருக்கிற அந்த பத்து வருடங்கள்ல பல முறை தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலுல ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு, ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு மூன்று பட்ஜெட்டுகளுமே தமிழ்நாடு பெயரே இல்லை. நான் அதான் சொன்னேன். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுல வந்து தமிழ்நாடுங்கிற பெயர் இடம்பெற்று அதுக்கு ஐம்பத்தி நாலு கோடி நிதி கொடுத்திருக்காங்க. பதினொன்னு பன்னெண்டு, பன்னெண்டு பதிமூணு ஆகிய நிதி நிலை அறிக்கையிலேயே தமிழ்நாடு பெயரை மென்ஷன் பண்ணல. பதிமூணு பதினாலுல ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்காங்க. அது தேர்தல் வர்ற ஆண்டுல. அது அப்ப நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த திரு சிதம்பரம் அவர்களே நிதி அமைச்சராக இருந்தப்ப பத்து ஆண்டுல மூன்று முறைதான் தமிழ்நாட்டு பெயர் மென்ஷன் ஆயிருக்கு. அதை எடுத்து பாருங்க. இது எந்த ஆட்சியிலையுமே இப்படி ஒரு மாநிலத்தை எல்லா மாநிலம் இப்ப இப்ப தமிழ்நாடு மாத்திரம் இல்ல, என்ன இருபத்தி எட்டு மாநில பேர் இல்ல, இருபத்தி ஆறு மாநில பேர் இல்ல, யாரும் இந்த மாதிரி நொண்டி காரணங்கள் குற்றச்சாட்டுகள் சொல்லல. இன்னும் சொல்ல போனா மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பதினாலு பதினைந்துல நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கிருக்காங்க. பதினஞ்சு பதினாறுல ரெண்டாயிரத்து கோடி, பதினாறு பதினேழுல ஆஹ் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ஒரு லட்சம் கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல. இப்ப வந்து ஒரு மாநிலத்தின் பெயர் இடம்பெறாதனாலே அந்த மாநிலத்துக்கு நிதி ஒதுக்கப்படலன்னு சொல்றது தவறு.
பீகாருக்கு வந்து அதிகமா நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு
பீகார் ஒவ்வொரு வருடங்களும் ஒவ்வொரு மாநிலத்திற்கு இது போல இப்ப நம்மளுக்கே போன ஆண்டுல ஒரு லட்சம் கோடி வந்திருக்கு, கரெக்டா? அதனால இது வந்து இவங்க சொல்ற ஒரு பொய் குற்றச்சாட்டு. இது வந்து தனது தவறை மறைக்கிறதுக்கு இவங்க அடுத்தவங்க மேல குற்றச்சாட்டு. இதை வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டுல மக்களுக்கு புரியும். எல்லா நிதியும் எல்லா மாநிலத்துக்கும் மக்களை போய் சேருது. இந்த
வரும் சட்டமன்ற எலெக்ஷனை பத்தி, வருகின்ற சட்டமன்ற எலெக்ஷன்ல யார் சார் கூட்டணி அமைக்கிற மாதிரி?
நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில அந்த திமுகங்கிற இந்த தீய சக்தியை அவங்க புரட்சி தலைவர் சொன்னது போல ஒரு மக்கள் விரோத ஆட்சியை, ஒரு காட்டாட்சி, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிற ஆட்சி, மூளை முடுக்கெல்லாம் இங்க வந்து போதை மருந்து பழக்கம், போதை பொருள்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத இந்த ஆட்சியை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சியை, விவசாயிகளுக்கு போராடுற அளவுக்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள் இப்ப கூட ஜாக்டோ ஜியோ ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி பழைய ஓய்வு திட்டம் சொல்லல, மக்கள் எந்த வித வேலை இதெல்லாம் வேலைகள் எல்லாம் நிரந்தரம் பண்றேன்னு சொல்லிட்டு செய்யல. ஆசிரியர்கள் போராடுறாங்க, பகுதி நேர ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், எந்த துறையை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டுல இன்றைக்கு போராடாம இருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் கூட போராடி அவர்களும் கூட அடக்குமுறை ஏற்படுது, கைது நடவடிக்கை நடக்குது. இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் இருந்தப்ப எப்ப எல்லாம் போராட்டம் பண்ணாரு. இன்றைக்கு போராட்டம் பண்ணுவதையே மற்ற கட்சிகள், அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த கொடுமையான சம்பவத்துக்கு எதிராக எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ண அரசியல் பண்றாங்கிறாங்க. இது இன்றைக்கு இந்த இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஒரு கேலி கூத்தான ஆட்சி நடைபெறுகிறது. பழனிசாமி நாலு ஆண்டுல செய்த லீலைகள்னால மக்கள் கோவப்பட்டு திமுக திருந்தி இருக்குன்னு ஆட்சியை கொடுத்திருக்காங்க. ஆனா திமுக திருந்தவே மாட்டேங்கிற செயல்பாடு, மக்களை பணம் கொடுத்து விலைக்கு வாங்கி விடலாங்கிற நம்பிக்கையில அவங்க இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஆட்சி செய்யறாங்க. இன்றைக்கு யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. முதல்வர் குடும்பத்தை தவிர யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. கனிம வள கொள்ளையை தட்டி கேட்கிற அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் மற்றும் அனைத்து காவல்துறையை சேர்ந்தவர்கள்ட்ட செயின் பறிப்பு, இந்த மாதிரி இன்றைக்கு எல்லாமே இதுவரை கேள்விப்படாத அளவுக்கு தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கு. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரேன்னாங்க. கூலிப்படைகளை தான் உருவாக்குற அளவுக்கு தமிழ்நாட்டை உருவாக்கி வச்சிருக்காங்க. வேலை பழக்கத்து பழக்கத்துக்கு வேலை இல்லாம அடிமையாகி கூலிப்படைகளாக உருவாகி இருக்கிறது தான் இன்றைக்கு மிச்சம். தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் அதுதான் திமுக வீழ்த்தக்கூடிய கூட்டணிங்கிறத எல்லா கட்சிகளும் புரிஞ்சு வர்றாங்க. எங்களுக்கு அம்மாவுடைய தொண்டர்கள் இந்த கூட்டணியை வலுப்படுத்துவாங்க என்கிற நம்பிக்கை இருக்கு. இன்னும் மற்ற கட்சிகள் யாரெல்லாம் திமுக உடைய இந்த காட்டாட்சியை எதிர்த்து இன்றைக்கு அரசியல் செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் தனித்து நின்று தங்கள் வாக்குகள் பெறுவது மூலம் திமுகவிற்கு அது பலனாக அமைந்து விடாமல் தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்துகின்ற விதமாக அவர்களும் எங்கள் கட்சிக்கு எங்கள் கூட்டணியில ஆதரவு தெரிவிக்கணும்னு நான் சொல்றேன்.
நடிகர் விஜய் உங்க நடிகர் விஜய் வந்து தொடர்ந்து திமுக மீது தான் விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. பெருசா பாஜக மேல விமர்சனம் வைக்கிறாரு. ஒருவேளை அவர் கூட்டணிக்கு வருவதற்கான அழைப்பு விடுக்கப்படுமா? இல்ல அவர் வந்தா எப்படி?
அவரு எனக்கு தெரிந்தவரை நான் பார்க்கிற வரைக்கும் மத்தியில் ஆள்ற கட்சி, மாநிலத்தில் ஆள்ற கட்சி அவர் எதிராக அவருடைய அறிக்கைகள் இருக்கிறதா தான் பார்க்கிறோம்.
நீங்க எதுவும்?
கூட்டணிக்கு வந்தா கூட்டணி.
இல்ல, கூட்டணிக்குங்க திமுகவுக்கு எதிராக இருக்கிற கட்சிகள் தனித்து நின்று அவர்கள் வாக்குகளை வீணடிக்காமல் சிதறடிக்காமல் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் திமுகவுக்கு மாற்று சக்தி, அதற்கு ஆதரவளிக்க வேண்டும். என பொதுவாக இந்த கட்சி அந்த கட்சி இல்லாமல் எல்லா கட்சிகளுக்கும் பொதுவாக நான் வந்து வேண்டுகோள் வைக்கிறேன்.
அதிமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குதா?
யூகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை.
திருப்பரங்குன்றம் பிரச்சனை இல்லை, உங்களோட உங்க கருத்து என்ன?
இல்ல இல்ல ஏற்கனவே அன்றைக்கு நான் விருதுநகர் வந்தப்ப கேட்டாங்க, நான் சொன்னேன் ஏற்கனவே அங்க என்ன நடைமுறை இருந்துச்சோ அது தொடர்ந்து நடைபெறணும்.
குடும்ப அரசியல் பத்தி உங்களுடைய கருத்துக்கள்?
குடும்ப திமுகவுடைய குடும்ப அரசியல்ங்கிறது இன்றைக்கு தமிழ்நாட்டுல சினிமா துறை போன்று எல்லா துறைகளிலுமே அவர்களுடைய ஆக்டோபஸ் கரங்கள் எல்லா துறைகளையுமே கையை அவர்களை கண்ட்ரோல் பண்ணுதுங்கிறது தான் உண்மை. இந்த ஆட்சி முடிவுக்கு வரப்போகுதுங்கிறது உண்மை.
பாஜக மதவாத கட்சி, இந்துக்கள் தத்துவத்தை சொல்லி முன்னிறுத்தி மற்ற கட்சியில குற்றச்சாட்டு சொல்றாங்க.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேக்குறீங்க. இப்ப திமுக என்ன கட்சி?
சாவரக்கூடாதுன்னு அவங்க வச்சிருக்காங்க.
இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க என்ன மதவாத கட்சியா, மதவாதத்துக்கு எதிரான கட்சியா? மதவாதத்துக்கு எதிரான கட்சின்னா நம்ம தீபாவளிக்கு முதலமைச்சர் வாழ்த்து சொல்றது இல்லையே, மற்ற பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றாரு ஓகே, ஏன் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்றது இல்லை? அப்புறம் இந்துக்களுக்கு எதிரான கட்சியாகத்தானே பாக்குறோம். ஒரு சாராருக்கு எதிராக இருந்தாலே அது மதவாதம் தானே. இப்ப எப்படி பாஜக வந்து இந்துக்கு சார்ந்திருந்து அவங்க மற்ற இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான கட்சியில அவங்க பிரச்சாரம் பண்றாங்க, பொய் பிரச்சாரம். உண்மையில அப்படி கிடையாது. பல மாநிலங்கள்ல பாஜக வந்து எல்லாரும் வாக்கையும் பெற்றுதான் அங்க ஆட்சி அமைச்சிருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா குஜராத்ல மோடி அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் அங்க மத சண்டைகளே கிடையாது. அது கூட எப்படி எல்லாம் அங்க இருக்குன்னு தெரியும். அங்க இஸ்லாமியர்கள் அவருக்கு நிறைய வாக்களிக்கிறாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல திமுக எப்படி இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடு பேர் அடம்பல தமிழ்நாடு ஒதுக்கிட்டாங்கன்னு ஒரு பொய் பிரச்சாரம் பண்ற மாதிரி அவர்கள் அரசியல் செய்யணுங்கிறதுக்காக, அவர்கள் என்னமோ பெரியாரோட பேரன்கள் மாதிரி காமிக்கிறதுக்காக அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, BJP யை மதவாத கட்சிக்கிறாங்க.